ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தான். ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் சூப்பரான வீடியோ சூப்பரான வீடியோன்னு நான் தான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் யாரும் சொல்கிற மாதிரி தெரியல, அதனால் நானே சொல்லிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே ரொம்ப அழகாக தான் இருப்பேன். இந்த அழகுக்கு அழகு சேர்க்கிற விதமாக இன்றைக்கி நான் வந்து ஒரு ஃபேஸ் பேக் தாங்க போட போகிறேன். என்ன ஃபேஸ் பேக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவில் தான் பார்த்தேன். அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். அது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. இது உண்மையாக பொய்யான்னு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து வந்து பசும் பாலில் நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இதில் ஒரு சில தவறுகள் நான் பண்ணிட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை உளுந்து வந்து ஊற வைக்கிறது வந்து பால் வந்து கம்மியாக ஊற்றிட்டேன். அதனால வந்து கொஞ்சம் ஊறாமல் போயிடுச்சு. அது ஊறாமல் போனதுனால கொஞ்சம் என்னால் நல்லா அரைக்க முடியலைங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் போட்டேன். மிக்சி ஜாரில் வந்து அரைக்க முடியல. அப்புறம் நானாக என்னோடய ஆறாவது அறிவில் ஒரு ஐடியா உதயமாச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம், தக்காளி வந்து முகத்துக்கு போடுவாங்கல்லங்க அப்படின்னு சொல்லி ஒரு குட்டியூண்டா எலுமிச்சை மலை தண்டி ஒரு தக்காளி எடுத்து போட்டு இந்த உளுந்தோட ரெண்டும் சேர்ந்து நான் அரைச்சேன். ஒரு அளவுக்கு அரைஞ்சிருக்குது. அரைச்சி எனக்கு ஒரு பேஸ்ட்டு மாதிரி கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக கிடச்சிருக்குது. நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இதோ இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து நான் முகத்தில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். யாரும் பயந்துடாதீங்க. நான் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ வந்து என்னோடய ஃபேஸ் பேக் வந்து நான் போட போகிறேன். இது வந்து எப்படி நம்ம போடணும்னா, நம்ம முகத்தில் வந்து இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து போடும்போதே நம்ம முகத்தில் இப்படி போடணும். மேல் நோக்கி தான் போடணும், இப்படி கீழ் நோக்கி போடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்படி மேல் நோக்கி போடுறதுனால நம்மளோட தசைகள் வந்து இருக்கும். நீங்கள் அது மாதிரி சோப்பு போட்டு முகம் கழுவும் போதுமே வந்து நீங்கள் மேல் நோக்கி முகத்தை கழுவி பாருங்கள், அது நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா அரைக்காததுனால பாருங்கள், நல்லா திட்டு திட்டாக இருக்குது பாருங்கள், நல்லாவே அரைக்கலை. பார்க்கலாங்க என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல, தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இது போட்டு நான் மட்டும் பயனடைஞ்சதாக இருக்கக்கூடாது, நீங்களும் நல்லா பயனடைஞ்சதாக இருக்கணும். அதனால் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறேன். என்ன பார்த்தீங்கன்னா, உளுந்து தான் கொஞ்சம் நல்லா அரைப்படலை.
இப்படியே நம்ம போட்டுக்கணும். முகத்துக்கு போட்டு நல்லா வந்து மசாஜ் கொடுத்துக்கோங்க. கண்ணுக்குள்ளெல்லாம் போயிட போகுது, பார்த்து கவனமாக வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க முகத்துக்கு. அப்போ தான் ரத்த ஓட்டமெல்லாம் வந்து சீராக இருக்கும். நல்லா மசாஜ் கொடுங்க. நம்ம எந்த அளவுக்கு மசாஜ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மேல் நோக்கி ஏன் நம்ம முகத்துக்கு வந்து இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் க்ரீமோ பவுட்ரோ சோப்போ எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி மேல் நோக்கி வந்து நீங்கள் தேய்க்கும் போது இந்த மூக்கு ஓரங்கள் இந்த மாதிரி கோடு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோடெல்லாம் வராது. தசை வந்து இப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கும், நல்லாயிருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் மசாஜ் கொடுத்துக்கோங்க. மசாஜ் கொடுக்க கொடுக்கவே உளுந்து வந்து நல்லா ட்ரை ஆகுது. இது வந்து அப்படியே நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் முகத்தில் நல்லா ஊறட்டும். ஊறுச்சுன்னா நல்லா இழுத்து பிடிச்சிக்கும். அது கழுவுறதுக்குள்ளேயே தான் இருக்குது, வெகுப்பாடு வடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம செக்குலாம் மாவாட்டும் போதே பார்த்திங்கன்னா உளுந்து மாவு அரிசி மாவெல்லாம் அரைக்கும் போது கை பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையேர்னு இருக்கும். அதனால தான் நான் இதை தைரியமாக யூஸ் பண்ணுறேன். நான் இப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணி விட்டுறேங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் முகத்தில் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இப்போ வந்து நான் எனக்கு தேவையான அளவு நான் என்னோடய முகத்துக்கு வந்து மசாஜ் கொடுத்துட்டேங்க. மசாஜ் கொடுத்துட்டு நம்ம போட்டிருக்கிற இந்த உளுந்து வந்து முகத்தில் வந்து நல்லா இழுத்து பிடிக்குது. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே இந்த கன்னம்லாம் வந்து நல்லா இழுத்து பிடிக்குது பாருங்கள். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு, ஓரளவுக்கு ட்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா காயணும். பாருங்க, பயந்துடாதீங்க யாரும். பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. என்னால் வந்து வாயை திறந்து பேச முடியல. இப்போ வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு காயணும்.
வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் முகத்தை வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் என்னோடய முகம் எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்கின்னு நல்லா இருக்குங்களா? எனக்கு வந்து ஓகேங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சுருந்துருக்கலாம். நான் வந்து வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாகவே வாஷ் பண்ணிட்டேன். சீக்கிரமாகனாலும் பாருங்கள் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா ஓரளவு க்ளோவிங்காக தான் இருக்குது. தொடச்சிக்கிறேன். இந்த மாதிரி காட்டன் துணி வச்சு நல்லா அழுத்தி வந்து தொடச்சிக்கோங்க. இந்த மூக்கு ஓரத்துல எல்லாம் நல்லா தொடச்சிக்கோங்க. இந்த வெள்ளை கலரில் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துடும் நம்மளுக்கு. துடைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி மேல் நோக்கியே தொடங்க. தொடச்சிட்டு பார்ப்போம். ஆஹா பாருங்களேன், எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்னோடய ஸ்கின்னு நல்லா இருக்குங்க நிஜமாவே. பாருங்களேன், நீங்களே பாருங்க. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குங்க. நீங்களே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. முகம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் நீங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள், நீங்களே பாருங்கள். என் முகம் வந்து நல்லா கட்டங்கரையேர்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கை வச்சா அப்படியே வலுவலு வலுவலுன்னு இருக்குது. நல்லா வழுக்கிட்டு ஓடுது, ஆற்றுல தண்ணி ஓடுற மாதிரி நல்லா சைனிங்காக இருக்குதுங்க. நல்லா அழகாக எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையாலுமே ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு தான். இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி விட நாளைக்கு இன்னும் நல்லாயிருக்கும். சூப்பருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய முகம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அழகாக இருக்கு இல்லைங்க? பாருங்கள், நல்லாயிருக்கு. நான் ஏன் க்ரீம் நம்ம ரெடி பண்ணி வச்சதை நம்ம மேல் நோக்கி ஏன் இந்த மாதிரி போட சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடும் லேசாக கோடு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடு தெரியல பார்த்தீங்களா? பாருங்கள் முகம் எப்படி இருக்குன்னு. அதுக்காக தான் சொன்னேன், ரத்த ஓட்டங்கள்லாம் சீராகும், ஸ்கின் வந்து நல்லா டைட்டாகும். அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.